ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், முகவரி மாற்றம் செய்தல், செல்போன் எண் மற்றும் வேறு ஏதாவது திருத்தங்கள் செய்கிறதுக்கு சிறப்பு முகாம்களை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சிறப்பு முகாம்கள் எங்கே நடக்குது, இது பற்றின முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் உள்ள பத்தொம்போது மாவட்டங்களில் வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் நடைபெற உள்ளது. பொது விநியோக பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. அதன்படி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழ் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர்களால் அலுவலகங்களில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் உட்பட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகளை மேற்கொள்ளப்படும். மேலும் நியாய விலை கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்கள் உள்ளிட்டோருக்கு அங்கீகார சான்று வழங்கப்படும். மேலும் பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளில் குறைபாடுகள் குறித்த புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இம்முகாம்களில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டல அலுவலக பகுதிகளில் உள்ள குடும்ப அட்டைதாரர்கள் இச்சேவையினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இந்த அறிவிப்பானது சென்னையில் உள்ள மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது போன்ற மற்ற மாவட்டங்களிலும் இது போன்ற முகாம்கள் நடக்கும். ஸோ அதை பயன்படுத்தி உங்களுடைய ரேஷன் கார்டில் இருக்கக்கூடிய குறைகளை நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.